பாண்டி அங்காளம்மா கங்காளம்மா.
என்ன திருவிழா வந்துக்கிறியா, கோயிலுக்கு வந்துக்கிறியா?
டேய், இது 100வது திருட்டு இல்லை, அப்படிதான் கும்பிட்டு தான் உள்ள போகணும். சாவி விடு.
ஏன் டைம் கொடுத்த சாவி?
டேய், கள்ள சாவி ஏறா. வந்துச்சா?
ஆ.
இதுதான் லாக்கரு. இதில் தான் அவன் எல்லா பணமும் நகையும் வச்சிருக்கான். ஓகேவா? இதை எடுத்துட்டான் நம்ம செட்டில் ஆயிடலாம். ஓகே, சாவி கொடு.
மச்சான் மச்சான் என்ன மச்சான், சீக்கிரமா துறடா.
எப்ப சட்டி உள்ள இருக்குது தவ.
யாரா போனதுக்கு
போன வேடா, காலைல காசு உனக்கு வந்துடும்.
உன்னால பிரச்சனை?
மச்சான், 3 மாசத்துக்கு முன்னாடி 200 ரூபா கொடுத்தான்டா. போன் அடிச்சு தொல்லை பண்ணேக்கிறான்டா.
சரி விடு மச்சான், காலைல கொடுத்துடலாம் உனக்கு.
மச்சான், இதை மஸ்ட் திருடி அவனுக்கு செட்டில்மெண்ட் பண்ணடா.
சரி கொடுத்துடலாம்டா. என்ன திறக்க மாட்டேன்
நிக்கலு.
நேரத்தில் நிக்கல் கொண்டு வளர்றா. டேய்.
எப்படி ஆச்சு இந்த குந்தல்? ஐயா, எஃப்ஐஆர் போட்டுடலாமா?
அதெல்லாம் வேணாம் ஏட்டையா, ஏதோ சின்ன பசங்க பீரோல ஊற்ற மாட்டேனானுங்க. இவனை பேரண்ட்ஸை கூட்டி வான் பண்ணி அனுப்புங்க போட.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.